இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இடது கண்ணை அடைக்கிறீர்கள். வலது கண்ணில் அந்த மெழுகுவர்த்தி எரியுது இல்லைங்களா, தீபம் எரியுது இல்லைங்களா, சுடர், அதோட டாப், அந்த சுடருடைய மேல் பக்கத்தை கவனித்து என்ன பண்ணணும்னா கண் அடிக்கணும். இங்கிலீஷில் பிளிங்க் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த தீபத்தை பார்க்குறீங்க, தீபத்துடைய உச்சி அதை பார்த்துன்னு கண் அடிக்கிறீங்க பாருங்கள், கண்ணடிக்கணும். இப்படி கண்ணடிக்கணும். மறுபடியும் அந்த தீபத்தை பார்க்கணும், கண்ணடிக்கணும், பிளிங்க் பண்ணணும். தீபத்தை பார்க்குறீங்க, பிளிங்க் பண்ணுறீங்க. இப்படி 25 முறை செய்யணும். ரொம்ப வேகமாக டக்கு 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 டக்குன்னு பிளிங்க் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் பிளிங்க் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் கழித்து ரெண்டாவது பிளிங்க் பண்ணக்கூடாது, புரிஞ்சுக்கங்க. அது டைமிங் ரொம்ப முக்கியம். மீடியமாக பிளிங்க் பண்ணுறீங்க, அவ்வளோதான். 2 செகண்ட் கேப், மறுபடியும் பிளிங்க் பண்ணுறீங்க. இப்படி பார்க்குறீங்க, பிளிங்க் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க, பிளிங்க் பண்ணுறீங்க. இப்படி 25 முறை செய்யணும். வலது பக்கம் முடிச்சதுக்கப்புறமா இந்த ஐ பேட்ச் வந்து நீங்கள் இந்த பக்கம் மாற்றிக்கணும். இப்போ வலது பக்கத்தை அடைச்சாச்சு. இதே பயிற்சியை இடது பக்கம் செய்யணும். செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா மொத்தமாக எடுத்துட்டு 2 கண்ணில் செய்யணும். இதாங்க பயிற்சி. இருட்டான அறையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைக்க வேண்டும். அதன் வெளிச்சம் எல்லா பக்கமும் செல்லாமல் நமக்கு மட்டும் வருமாறி ஒரு அரேஞ்ச்மெண்ட் செய்ய வேண்டும். மெழுகுவர்த்தி ஆடாமல் அசையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இடது கண்ணை அடைத்துவிட்டு வலது கண்ணை பார்த்து 25 முறை பிளிங்க் செய்ய வேண்டும். அதே சமயத்தில் வலது கண்ணை அடைச்சிட்டு இடது கண்ணால் 25 முறை கண்ணடிக்க வேண்டும். 2 கண்களாலும் கண்ணடிக்க வேண்டும். இதாங்க பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் ஒரு நாளுக்கு 4 முறை செய்ய வேண்டும். அப்படி தொடர்ந்து செய்யும் பொழுது கண்கள் பொலிவு பெறுகிறது. கண்ணாடியை கழட்டி விடலாம். கண்களில் உள்ள அனைத்து சிக்கல்களும், எல்லா சிக்கல்களும் சரியாக போகுது. இது கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் முக்கியமான பயிற்சி. கேண்டில் கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிற மெழுகுவர்த்தி கவனிக்கும் முறை. இதை நீங்கள் குறிப்பெடுத்துட்டு நீங்கள் வீட்டில் பயிற்சி செஞ்சு அதன் மூலியமாக பலனை அனுபவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.